Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சம்மந்தமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த ஜனவரி 15th வந்து பொங்கல் வரப்போகுது. ஸோ வந்து ப்ரெக்னன்சி விமன்ஸ் வந்து பொங்கல் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? பொங்கல் வச்சா வந்து சப்போஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேபிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா? எதனால் வந்து பொங்கல் வந்து ப்ரெக்னன்சி விமன்ஸ் வந்து வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி வச்சா அதையும் மீறி ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமானு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம MKJP Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பொங்கல் ஃபங்க்ஷன்னாலே வந்து ரொம்பவும் நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம். ஏன்னா வந்து ஃபேமிலியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு மொமெண்ட்டு. ஸோ அந்த டைமில் வந்து எல்லாருமே வந்து பொங்கல் வச்சு கரும்பெல்லாம் சாப்பிட்டு எடுத்து ரொம்ப சக்கரை பொங்கல் அது இதுன்னு சாப்பிட்டு ரொம்பவே ஜாலியாக இருப்போம். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து கொஞ்சம் தள்ளி இருக்க சொல்லுவாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பொங்கல் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு கூட சொல்லுவாங்க. ஸோ வந்து பழைய காலத்தில் நம்ம அம்மா ஆட்சி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பொங்கல்லாம் வைக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள வைக்க விடாதனால அவங்க வந்து இப்போ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு நம்ம மம்மிஸ்லாம் வந்து நம்மளை வந்து கண்டிப்பாக அதை வந்து வைக்க விட மாட்டாங்க. ஸோ போன பொங்கலுக்கு வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். என்னை வந்து எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் வைக்க விடலை. ஸோ அது என்ன ரீசன்னாலன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் வந்து நம்ம ஆச்சி அம்மா எல்லாருமே வந்து பொங்கல் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விமன்ஸ் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கல் வந்து பானையில் தான் விடுவாங்க. பானைக்கு வந்து சுண்ணாம்பு, அதாவது வெள்ளை பெயிண்டெல்லாம் அடித்து அதில் வந்து கோலம்லாம் போட்டு பானை வந்து அலங்காரம் பண்ணி, ஸோ அந்த மாதிரி ஒரு பொருளில் தான் வந்து இந்த பொங்கல் ஃபங்க்ஷனே வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அப்படி கொண்டாடுற நேரத்தில் வந்து சப்போஸ் வந்து ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து இந்த பொங்கலை வந்து விட வராங்க, பொங்கல் அவங்க வைக்க வராங்க அப்படின்னா அவங்க வந்து சப்போஸ் அந்த பானையை தூக்கிட்டு வரும்போதோ ஒருவேளை அந்த பானையில் ஏதாச்சும் கிராக் இருந்து அது வந்து அவங்க தூக்குற டைமில் வந்து உடஞ்சிட்டாலோ இல்லை வைக்கிற நேரம் சரிஞ்சிட்டாலோ பானை வந்து அந்த தண்ணியோடையோ இல்லை பொங்கலோடையோ கவுந்துட்டாலோ அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு விதமான பயம் ஏற்படுமா. ஏன்னா வந்து அந்த பானையை வந்து எதுக்கு வந்து சரிசமானமாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற பனிக்குட நீருக்கு வந்து சமாதானமாக சொல்கிறாங்க. ஸோ வந்து அப்படி இருக்கிற டைமில் வந்து இப்படி ஏதாச்சும் அன்வான்ட் சுச்சுவேஷனால் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அது வந்து அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பனிக்குட நீரும் வந்து பாதியிலே வந்து உடஞ்சி வெளியே வந்துடும். அந்த மாதிரி ஒரு தாட்டுக்கு வந்து அவங்கள வந்து அது கொண்டு போயிருமா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கெட்ட ஒரு விஷயம் வந்து நடக்காண்டாம், அதனால வந்து அவங்க மனசு வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து அதனால டிப்ரெஷனுக்கு போகாண்டாம். ஸோ வந்து இந்த பானையை வந்து அந்த பனிக்குட நீருக்கு வந்து சமப்படுத்தி வந்து சொல்லியிருக்காங்க பழைய காலத்தில் உள்ள பெரியவங்க. ஸோ அதனால தான் வந்து தேவையில்லாத ஒரு மன கஷ்டம் வந்து ஒருவேளை தவறி நடந்துருச்சுன்னா அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த பெண்ணுக்கு வந்து அந்த விஷயம் வந்து நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரே ஒரு காரணத்துக்காக தான், அந்த பொண்ணோட மன திருப்திக்காக தானே தவிர மற்ற மாதிரி வந்து இந்த பொங்கல் விடுறதுனால வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த ஒரு மன கஷ்டத்தை கூட நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து பழைய காலத்தில் வந்து இந்த பொங்கல் ஃபங்க்ஷனை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விமன்ஸ் வந்து விடக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ட்ரெண்டிங்கான இயரில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதில்ல. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து தனித்தனி குடும்பமாக தான் இருக்காங்க, தனியாக தான் இருக்காங்க. ஃபேமிலியிலேருந்து தனியாக வந்து இருக்கிறவங்க இருப்பாங்க. சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, பேரண்ட்டு சப்போர்ட் கிடையாது, தனியாக இருப்பாங்க. அவங்க வந்து பொங்கல் விடலாம்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் பொங்கல் வைக்கலாமா? அப்போ வந்து தனியாக இருக்கிறவங்கலாம் பொங்கல் வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா? வச்சா வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உள்ளவங்க வந்து யாருமே வந்து மண்பானை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணி வந்து பொங்கல் வந்து விடுறதில்ல. ஏன்னா வந்து சம்திங் வந்து இப்போ டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொங்கல் வந்து வெளியே வச்சு கரும்பு வச்சு அதில் பானை வச்சு அந்த மாதிரி வந்து ஒரு கிராமத்து ட்ரெண்டிங்கில் விடுற அளவுக்கு ஸ்பேசியஸான இடம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளேயே அவங்க ஸ்டவ்லேயே வந்து கேஸ் வந்து அலங்காரம் பண்ணி அதிலேயே வந்து பொங்கல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து குக்கரில் விடுறாங்க, நிறைய பேர் வந்து பானை, செம்பு பானை இந்த மாதிரி உள்ளதில் வந்து அவங்க வந்து இப்போதைக்கு பொங்கல் விட ஆரம்பிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பானை உடஞ்சிரும், பானை சரிஞ்சிரும், அது வந்து கீறிரும், இந்த மாதிரி எந்த தாட்டுமே நம்மளுக்கு வந்து வராது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலுமே வந்து <clears throat> நம்ம வந்து என்னதான் வந்து பானையை மாற்றினாலும் குக்கருக்கு மாறினாலும் எப்போவுமே வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் பொங்கல் விடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எப்படி பொங்கல் விட்டாலுமே சேஃப்டி ஃபஸ்ட்டு உங்களுக்கும் உங்கள் பேபிக்குள்ள சேஃப்டியை வந்து பார்த்துக்கோங்க. பொங்கல் விடுறதுனால வந்து எந்த விதமான ப்ராப்ளமுமே வராதுங்க. தைரியமாக நீங்கள் வந்து இந்த பொங்கலை வந்து நல்லா சந்தோஷமாக சிறப்பாக உங்கள் வயிற்றுல இருக்கிற பேபியோட வந்து உங்கள் ஃபேமிலியோட கொண்டாடிக்கோங்க. இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போஸ்ட் போடணுங்கிறதுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட்டை தரும். ஸோ வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.